வணக்கம். இன்று ஜூன் மாதம் 24ஆம் தேதி. நற்றிணையின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக திருச்சியிலிருந்து வெங்கட். 1921ஆம் ஆண்டு கவிஞர் கண்ணதாசன் பிறந்த தினம் இன்று. 1956 சேகுவேரா, ஃபிடல் காஸ்ட்ரோ உட்பட 26 பேர் கைது செய்யப்பட்டனர். 1959ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியை விட்டு விலகிய ராஜாஜி சுதந்திர கட்சியை தொடங்கினார். 1961 இந்தியாவின் முதல் சூப்பர்சானிக் விமானமான 24 விண்ணில் முதன் முதலில் பறக்கவிடப்பட்டது. 1997 ஈழப்போர். பன்றி கைதகுளம் பனிக்க நீராவி பகுதியில் ஜெயசிக்குறு படையெடுப்பின் போது இடம்பெற்ற தாக்குதலில் 200 இராணுவத்தினரும் 90 விடுதலை புலிகளும் கொல்லப்பட்டனர். 2004ஆம் ஆண்டு நியூயார்க்கில் மரண தண்டனை நீக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.